Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் இயக்குநர் கவுதமன் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான சந்தீப் நந்தூரியை சந்தித்து இயக்குநர் கவுதமன் எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வேட்பு மனுவில் சில தகவல்களை மறைத்த காரணத்தால் பாஜக மாநில தலைவர் தமிழிசை தேர்தலில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்று கூறினார்.
மரியாதைக்குரிய தமிழிசை அவர்கள் மேலே திமுக தரப்பினர் எடுத்து வச்ச ஆணித்தரமான சில குற்றச்சாட்டுகள், அதாவது பிபிசிஎல் அந்த நிறுவனத்தில், அரசு நிறுவனத்தில் இவர் ஒரு இயக்குனர் தமிழிசை அவர்கள். அவர்கள் அந்த பதவியை ராஜினாமா பண்ணாமல் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது மாபெரும் ஒரு குற்றம், அரசியல் குற்றம், தேர்தல் விதிமுறை மீறல். இது அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்கள ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் 1:30 மணி வரைக்கும் அந்த வேட்புமனு பரிசீலனை தள்ளி வைக்கப்பட்டது. அவங்கள நேரில் வர சொன்னார் கலெக்டர். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் உண்மையான இந்த தன்னுடைய நிலைப்பாட்டை மறைச்சதுக்காக அவர்கள் வருத்தம் தெரிவித்து இந்த தேர்தலில் இருந்து அவர் விலகிக்கிறது நல்லதுங்கிறது தான் அவர் சட்டத்துக்கும் தேர்தல் விதிமுறைக்கும் அவர் செய்கிற நேர்மையான ஒரு செயல்பாடாக இருக்கும்.